ஒரு ஊரில் புகழ்பெற்ற ஜோசியர் ஒருவர் இருந்தார் ஒரு நாள் மாலை வேளையில் பக்கத்து ஊரை சேர்ந்த ஏழை விவசாயி ஒருவர் தன் ஜாதகத்தை பார்க்க அவரிடம் வந்தார் ஜோசியரிடமும் தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்தார் ஜோசியரும் அந்த ஏழையின் ஜாதகத்தை கணித்து பார்க்க ஆரம்பித்தார் அதில் கிடைத்த தகவல் அவருக்கு அதிர்ச்சியே தந்தது அன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு அந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருப்பதை கண்டுபிடித்தார் அந்த எட்டு மணிக்கு இன்னும் சில மணி நேரங்களே இருந்தன அதை பற்றி அந்த ஏழையிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தவர் ஐயா இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு இப்போதான் அது நாமகத்துக்கு வந்துச்சு நீங்க வேணும்னா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க நான் சரியா கணிச்சு வைக்கிறேன் நாளைக்கு காலையில மறுபடியும் வாங்க அப்படின்னு சொன்னாரு ஜாதகம் பார்க்க வந்த ஏழை விவசாயிக்கு குழப்பம் ஏற்பட்டது ஜோசியர் மறுநாள் வர சொன்னதால் சரி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார் விவசாயி அங்கிருந்து வெளியேறியதும் ஜோசிரின் மனைவி அடிப்படையிலிருந்து வெளியே வந்தாள் நீங்க சொன்னத கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் ஜோசியம் பார்க்க வந்தவரை நாளைக்கு வாங்கன்னு ஏன் திரும்பி அனுப்பி வச்சிங்க அப்படின்னு கேட்டா இப்ப வந்துட்டு போறாரே இவரோட ஆயில் இன்னைக்கு இரவோட முடிய போகுது அவர் ஜாதகத்துல பெரிய கண்டம் இருக்கு அத அவர்கிட்ட அப்படியே சொல்ல எனக்கு தைரியம் வரல தான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன் அவர் உசுரோட இருந்தாதானே நாளைக்கு வர முடியும் அந்த பகவான் அவரை என்ன பண்ண போறாரோ அப்படின்னு மனைவி கிட்ட சொன்னாரு ஜோசியர் இதற்கிடையில் ஜோசியரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு போன விவசாயி காட்டு வழியாக தன் ஊருக்கு நடந்து கொண்டு இருந்தார் திடீரென்று எங்கிருந்தோ வந்த மேக கூட்டங்கள் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கின அடுத்த ஒரு சில நிமிடங்களில் தூறல் மழை ஆரம்பித்தது வீட்டுக்கு போக வேகமாக நடக்க ஆரம்பித்தார் விவசாயி ஆனால் பலத்த மழை பிடித்து கொண்டது சுற்றுமுற்றும் பார்த்தார் விவசாயி அவர் நின்னுகிட்டு இருந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் பாலடைந்த சிவன் கோவில் ஒன்று அவர் பார்வைக்கு தென்பட்டது உடனே அங்கு ஓடி சென்றார் கோவில் முன்பு இருந்த மண்டபத்தில் மலைக்காக ஒதுங்கி நின்று கொண்டார் அந்த மண்டபத்தில் நின்றபடியே அந்த சிவன் கோவிலை உற்று பார்த்தார் கோவிலின் பெரும்பாலான பகுதிகள் சேதமடைந்து கவுனிப்பார் யாருமின்றி கிடந்தது அந்த காட்சியை பார்த்த அவர் மனசுக்குள் பெரிய வருத்தம் ஒரு காலத்தில் இந்த கோவிலில் தினமும் வழிபாடுகள் நடந்திருக்குமே திருவிழாக்களை எல்லாம் கோலாகாலமாக கொண்டாடியிருப்பார்களே அப்படிப்பட்ட கோவில் ஆலமரமும் அரசமரமும் உழைத்து இப்படி பாழடைந்து போய் கிடைக்கின்றதே என்று மனசுக்குள் நினைத்து வருந்தினார் எனக்கு நிறைய பணம் கிடைத்தால் இந்த கோவிலை புதுப்பிக்கும் தான் முதல்ல செய்வேன் என்றும் நினைத்து கொண்டார் மலை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்ததால் அந்த பாலடைந்த மண்டபத்தின் ஒரு ஓரமாக தூணில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தார் களைப்பு காரணமாகவே லேசாக அப்படியே கண்ணயிருந்து தூங்கிவிட்டார் அவரது கனவில் அந்த கோவிலே வந்தது அந்த கனவில் அவர் என்னபடியே அந்த கோவிலின் ராஜகோபுரம் மற்ற கோபுரங்கள் உட்பிரகாரங்கள் மண்டபங்கள் அனைத்தையும் புதுப்பிக்கிறார் கும்பேசத்துக்கான நாளும் குறிக்கப்படுகிறது வேதியர்கள் குடைமுழுக புண்ணிய திருத்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது பிறகு கோவிலுக்கு கும்பேசம் செய்யப்படுகிறது பெரும் பக்தர்கள் கூட்டம் அந்த கும்பேசத்தை கண்டு ஆனந்தம் அடைகிறது கும்பசம் முடிந்ததும் அங்கே கோவில் கொண்டுள்ள சிவபெருமான் திருமணியே மிக அருகில் சென்று வழிபடுகிறார் இப்படி அந்த கோவிலின் கும்பேஷம் நடப்பது போன்ற காட்சிகள் அவருக்கு கனவாக வருகின்றன அப்போது அந்த கனவின் குறுக்கே ஏதோ ஒருவித சத்தம் கேட்கிறது கண் அயர்ந்த விவசாயி சற்றென்று விழித்துக்கொள்கிறார் கொள்கிறார் கண்களை திறந்து பார்த்தால் அவர் இருந்த இடத்தில் அவருக்கு மேலே அந்த பாலணிந்த மண்டபத்தில் கருணாகம் ஒன்று படம் எடுத்த நிலையில் அவரை கொத்த தயாராக நின்றுகிட்டு இருந்துச்சு எடுத்து எழுந்த விவசாயி அக்கணமே அந்த பாலணிந்த மண்டபத்திலிருந்து எழுந்து ஓடினார் அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறினதுதான் தாமதம் அந்த மண்டபமே அப்படியே சரிந்து விழுந்தது ஒட்டுமொத்த கட்டடமும் இடிந்து விழுந்து தரமட்டமானது அதை பார்த்து அதர்ச்சடைந்தார் விவசாயி அந்த பாம்பு மட்டும் நம்மளை எச்சரிக்காமல் இருந்திருந்தால் அதை நினைத்து பார்த்த அவரது உடல் நடுங்கியது கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தார் மணி மிக சரியாக எட்டு என்று கண்பித்தது அந்த நேரத்தில் மழையும் விட்டிருந்ததால் நேராக வீட்டுக்கு வந்து சேர்ந்தார் மறுநாள் காலையில் மறுபடியும் ஜோசியரை பார்க்க போனார் விவசாயியை நேரில் பார்த்த ஜோசியருக்கு இன்ப அதிர்ச்சி நம்ம தான் ஜோசியத்தை தப்பாக கணித்து விட்டோமோ என்று நினைத்தவர் அதை பற்றி அவரிடம் கேட்பதற்கு பதிலாக ஜோசிய சாஸ்திர நூல்களை இன்னும் துல்லியமாக ஆராய்ந்து பார்த்தார் அவரது கணக்கு சரியாகவே இருந்தது இப்படிப்பட்ட கண்டத்தில் இருந்து ஒருவன் உயிர் தப்பிக்க வேண்டுமென்றால் ஒரு சிவன் கோவிலை கட்டி முடித்து கும்பகேசம் செய்த புண்ணியம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டு இருந்தது ஒரு ஏழையால் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாதே என்று நினைத்த ஜோசியர் நேற்று ஏதாவது விசித்திரமாக நடந்ததா என்று அந்த விவசாயியிடம் கேட்டார் அப்போதுதான் அவர் நடந்த உண்மையை சொன்னார் அந்த பாலடைந்த கோவிலை கும்போசம் செய்வது போல கனவு வந்தது என்றும் அதன் தொடர்ச்சியாக அந்த பாலடைந்த மண்டபம் இடிந்து என்றும் தெரிவித்தார் அப்போதுதான் ஜோசியருக்கு எல்லா உண்மையும் புரிந்தது தெய்வ பணி பற்றிய கற்பனையும் கனவும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடைவூறுகளையும் துன்பங்களையும் போக்குகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது இந்த கதை நாம் மனதார செய்யும் தெய்வ காரியங்கள் அந்த மரணத்தையே தள்ளி போடுகின்றன என்பதையும் நாம் இதன் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகிறது இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமான்ஸ் பண்ணுங்க கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்